எல்லோருக்கும் நன்றி, வணக்கம். நான் தமிழில் பேசுவதற்காக உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். காரணம், எனக்கு தமிழை தவிர எனக்கு எதுவும் தெரியவில்லை என்பதால் தமிழில் பேசுகிறேன். பாரதி தமிழ் வாழ்க என்று சொல்லி என் பேச்சை தொடர்கிறேன். ஊருக்கு நல்லது சொல்வேன், எனக்கு உண்மை தெரிந்தது சொல்வேன் என்று சபதம் செய்து கொண்ட மகாகவி பாரதியின் 143வது பிறந்த நாள் 11/12/2024 தேதி சாகித்ய அகாடமி சார்பில் நடைபெறும் இந்த விழாவில் பாரதி நூல் தொகுதிகளை வெளியிட்டு சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கும் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, சக மத்திய அமைச்சர் அவர்களே, நான் பதிப்பித்துள்ள பாரதியாரின் படைப்புத் தொகுதிகளை வெளியிட்டுள்ள அலையன்ஸ் கம்பெனி திரு சீனிவாசன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் மீண்டும் மீண்டும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பாட்டுக்கொரு புலவர் என்ற ஆரம்ப காலத்தில் பாரதியை கவிமணி தேசிக பிள்ளை அவர்கள் புகழ்ந்து பாடினார். உண்மையில் பாரதி பாட்டுக்கொரு புலவராக மட்டும் திகழாத பத்திரிகையாளராகவும் திகழ்ந்தார். நெல்லை சீமையில் எட்டயபுரத்தில் பாரதியின் வாழ்வும் பணியும் பின்னி பிணைந்து வரலாற்று சிறப்பு பெற்றுவிட்டது. பாரதியார் தமது 7வது வயதிலேயே கவி பாடும் திறமையை பெற்றார். பெரிய பெரிய புலவர் கூட்டங்களில் கலந்து கொண்டார் என்று சோமசுந்தர பாரதியார் கூறியுள்ளார். பாரதியாருக்கு பெற்றோர் இட்ட பெயர் சுப்பிரமணியம் என்பதாகும். சிறுவரான சுப்பிரமணியன் கவிதை பெருக்கால் பெரிதும் மகிழ்ந்து பாராட்டி சிவஞான யோகியார் அவர்கள் பாரதி என்னும் பட்டத்தை சூட்டினார். அன்று முதல் யோகியார் வழங்கிய பட்டப்பெயரே நிலைத்துவிட்டது. பாரதியின் தகப்பனார் சின்னசாமி ஐயர் காலமானவுடன் காசியில் அதுபோது குடியேறியிருந்த பாரதியின் அத்தை குப்பம்மாள் ஏற்பாட்டால் காசிவாசத்தை மேற்கொண்டார். காசிவாசம் பாரதியை புது மனிதனாகவே மாற்றிவிட்டது. எதிர்பாராத நிலையில் நேர்ந்த நிகழ்ச்சிகள் பாரதியின் வாழ்வில் திருப்புமுனையாக அமைந்துவிட்டது. மீண்டும் எட்டயபுரம் திரும்பிய நிலையில் ஜமீனில் பணிபுரிய முற்பட்டார். சில காலம் எட்டயபுர ஜமீனில் பணிபுரிந்த நிலையில் ஜமீன் வாழ்க்கை தமக்கு ஒத்து வராது என்று நினைத்து மதுரைக்கு வந்து சேர்ந்தார். மதுரைக்கு வந்த பாரதிக்கு பெரும்புலவர் மூரா கந்தசாமி கவிராயர் அவர்களுடன் தொடர்பு ஏற்பட்டது. அப்போது கவிராயர் அவர்கள் விவேகபானு என்ற ஓர் பத்திரிகை நடத்தி வந்தார். அதில் பாரதியின் தனிமை இரக்கம் என்ற பாடலை பிரசுரம் செய்தார். இந்த நிலையில் பாரதிக்கு மதுரை சேதுபதி பள்ளியில் தமிழாசிரியராக பணிபுரிய வாய்ப்பு கிடைத்தது. 3 மாதங்களே பள்ளி ஆசிரியராக பாரதி பணிபுரிந்தார். எதிர்பாராத நிலையில் சுதேசமித்திரன் பத்திரிகையில் அதிபரும் ஆசிரியருமான ஜி. சுப்பிரமணிய ஐயரின் அறிமுகம் ஏற்பட்டது. அதுபோது மதுரை வாசத்தை முடித்து கொண்டு பாரதி சென்னை வாசியாக மாறினார். சுதேசமித்திரனில் வேலை பார்த்து கொண்டு பி. வைத்தியநாத ஐயர் தொடங்கிய சக்கரவர்த்தினி என்ற மாத இதழில் ஆசிரியராக பாரதி பணிபுரிய முற்பட்டார். பாரதியின் நுணுக்கங்களையும் தேசாபிமானத்தின் மகிமையையும் பாரதி கற்றுக்கொண்டார். அது முதல் பாரதி பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்டு தேசாபிமானத்தை பொதுமக்களுக்கு விளக்க முற்பட்டார். ஒரு காலகட்டத்தில் சுதேசமித்திரன் பத்திரிகையை விட்டு விலகி இந்தியா என்ற பெயருடன் தொடங்கிய இதழில் பெயர் பெற்று கொள்ளாமல் ஆசிரியராக பணிபுரிந்தார். பாரதியார் தம் எழுத்துக்கள் மூலம் சுதந்திர தாகத்தை மக்களிடம் ஏற்படுத்தினார். இதனால் பாரதி பெயரில் வழக்கு தொடர்ந்ததுடன் அவர் பணியாற்றிய இந்தியா பத்திரிகை மீதும் பிரிட்டிஷ் அரசாங்கம் வழக்கு தொடர முற்பட்டது. இதனால் இந்தியா பத்திரிகை வெளிவருவது நின்றுவிட்டது. இதன் பின்னர் நண்பர்களின் ஆலோசனை ஏற்று பாரதி புதுச்சேரிக்கு சென்று விட்டார். சில மாதங்களுக்கு பின்னர் இந்தியா பத்திரிகை புதுச்சேரியிலிருந்து வெளிவரத் தொடங்கியது. சில மாதங்கள் கடந்த நிலையில் விஜயா என்னும் பெயரில் தினசரி பத்திரிகையை வெளிவரத் தொடங்கியது. இந்த பத்திரிகையில் பாரதி ஆசிரியராக பணிபுரிந்தார். பாண்டிச்சேரியில் வாசம் செய்ய முற்பட்ட காலப்பகுதியில் பாலபாரதா, கர்மயோகி, சூரியோதயம் ஆகிய பத்திரிகைகளில் பணிபுரிந்தார். சுமார் 10 ஆண்டுகள் கழிந்த பின்னர் புதுச்சேரியை விட்டு கிளம்பிய பாரதி பிரிட்டிஷ் எல்லைக்குள் காலடி பதித்ததும் கடலூர் அருகே கைது செய்யப்பட்டார்.
சில நிபந்தனைகளுக்கு பிறகு பாரதி விடுதலை செய்யப்பட்டார். அதன் பிறகு சில மாதங்கள் கடந்த பின்னர் சென்னையில் சுதேசமித்திரன் பத்திரிகையில் பணிபுரிய முற்பட்டார். அவர் இறக்கும் வரையில் சுதேசமித்திரன் பத்திரிகையில் பணிபுரிந்தார். சென்னை வாழ்க்கையில் பாரதி பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்டு சொற்பொழிவுகள் ஆற்றினார். தம்முடைய நூல்கள் பிரசுர முயற்சிகளில் ஈடுபட்டார். இந்த நிலையில் பாரதி வாழ்ந்த காலத்தில் திரு we. Krishnasamy Iyer, Parli Nellaiappar, Swadesamitran புத்தக நிறுவனத்தார் ஆகியோர் பாரதி நூல்களை வெளியிட்டு ஆதரவு அளித்தனர். பாரதியின் பெரும்பாலான எழுத்துக்கள் கையெழுத்து வடிவிலேயே காணப்பட்டன. பிற்காலத்தில் அவை பாரதி ஆசிரமம், பாரதி பிரசுராலயம் ஆகியவை நூல்களாக பிரசுரம் செய்தன. பாரதியின் நூல்கள் தமிழக அரசால் பொது உடைமை ஆக்கப்பட்ட நிலையில் அவருடைய நூல்களை பற்பலர் வெளியிட தொடங்கினார்கள். என் அளவில் நானும் 1962 ஆண்டு முதல் தொடக்கத்திலிருந்து பாரதி தொடர்பான நூல்களை தொடர்ந்து பதிப்பித்து வருகிறேன். இன்றைய தினம் குறைந்த முறையாக 5 தொகுதிகளை பாரத பிரதமர் வெளியீடு செய்வது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. சொல்லப்போனால் பாரத பிரதமர் அவர்கள் உள்நாட்டிலும் சரி, வெளிநாட்டுக்கு சென்ற போதும் சரி, பாரதியின் அருமை பெருமைகளை பேசி வருவது நம்மை மெய்மேலிருக்க செய்கிறது. பாரதிய அன்பர்கள் சார்பில் மீண்டும் மீண்டும் பாரத பிரதமருக்கு நன்றி தெரிவித்து கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஓம் வந்தே மாதரம்.